ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து ஹெல்த்தியான கோவக்காய் பொரியல் தான் செஞ்சுருந்தேன். அதை எப்படி செய்கிறதுன்னு உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நம்ம ஃப்ரெஷ்ஷாக கழுவி எடுத்துகிட்டு இது மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ரவுண்ட் ஷேப்பில் கூட கட் பண்ணிக்கலாம். இப்போ இன்றைக்கி நான் வந்து மண் சட்டியில் தான் இது செஞ்சுருந்தேன். சூப்பராக இருந்தது. அடுப்பில் சட்டியை வச்சுட்டு தேவையான அளவு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் கொஞ்சம் இதுக்கு எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. அப்போ தான் இது வந்து ஆயிலே நல்லா வெந்துடும். கடுகு உளுந்தம் பருப்பு, கடலைப்பருப்பை சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காயையும் சேர்த்துக்கலாம். இது வந்து காய் வந்து இந்த எண்ணெயிலேயே நல்லா சாஃப்டாக வெந்துடும். லேசாக தண்ணி தெளித்து வேக வச்சுட்டோன்னா சூப்பராக வெந்துடும். 10 நிமிஷத்தில் இது வந்து ரெடி ஆயிரும். டேஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவலாக இருந்தது. இது வந்து சாம்பார், ரசம், அதுக்கப்புறமா புளிக்குழம்புக்கு கூட சூப்பராக இருக்கும். வெரைட்டி ரைஸ்க்கு கூட இந்த சைடிஷ் நம்ம செஞ்சுக்கலாம். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்தது. மண் சட்டியில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருந்தது டேஸ்ட்டு. இப்போ இது நல்லா இது சாஃப்டாக வெந்துருச்சு. இதுக்கு வந்து மசாலா வந்து தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். காரம் வந்து இது கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்ததுன்னா நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கால் ஸ்பூன் மஞ்சத்தூள், அரை ஸ்பூன் மல்லித்தூள் சேர்த்துருக்கேன். இந்த காய்க்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து லேசாக தண்ணி தெளித்து வேக வச்சுட்டோன்னா சூப்பராக இது வெந்துடும். இப்போ இதுக்கு தேவையான அளவு மசாலா சேர்த்துட்டேன். நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேக வச்சுருங்க. அடுப்பை வந்து மீடியமில் வச்சு வேக வச்சிட்டோன்னா சூப்பராக இது ரெடி ஆயிரும். நல்லா சாஃப்டாக வெந்துடும். நம்ம சேனலை வந்து நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். இதே மாதிரி நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.